வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த இரண்டே நாட்களில் தங்கத்தோட விலை சவரனுக்கு 2500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. இந்த வாரத்தோட பிற்பகுதியில் இது சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கிராம் 111 காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபா, ஒரு கிலோவுக்கு 1000 விலை உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் 112, 10 கிராம் 1120 காணப்படுற விலை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,12,000 காணப்படுது. கடந்த இரண்டே நாட்களில் வெள்ளியோட விலை 4000 விலை உயர்ந்து காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரே நாளில் கிராமுக்கு 49 ரூபாயும் சவரனுக்கு 392 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறவில்லை. சவரனுக்கு 2500 ரூபாய் கடந்த இரண்டே நாட்களில் விலை உயர்ந்து நம்மளுக்கு ஒரு கிராம் 9791, 8 கிராம் 78,328, 10 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 97,910 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் மீண்டும் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு 45 ரூபாயும் சவரனுக்கு 360 ரூபாய் விலையேற்றத்தோட இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டே நாட்களில் 2200 ரூபாய் ஆல்மோஸ்ட் உயர்ந்து காணப்படுது சவரனுக்கு. இதன் காரணமாக ஒரு கிராம் 8,975, 8 கிராம் 71,800 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 89,750 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.